அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நேற்று வந்து நம்ம இதகாமுடைய சட்டம் பார்த்தோம். இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதில் நம்ம இன்றைக்கி இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப், இதகாம் நாலு சட்டங்களில் என்னென்ன சட்டங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம். இப்போது ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம், இங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், ஜ நூனு ச நூனுக்கு வந்து சத்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அந்த நூனை ஒரு செகண்ட் நல்லா அழுத்தி சொல்லணும். அப்போது ஜன்னாத்தின், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஜன்னாத்தின் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தின் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நமக்கு பாருங்கள் தோ ஜேர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து நமக்கு என்ன எழுத்து வந்திருக்கு, வாவ் வந்திருக்கு. வாவ் வந்து இதகாம் பில் குன்னாவுடைய எழுத்து. நம்ம வந்து இதகாமுக்கு என்னென்ன எழுத்துக்கள் வரும், இஹ்ஃபாக்கு என்னென்ன எழுத்துக்கள் வரும், இல்ஹாருக்கு என்னென்ன எழுத்துக்கள் வரும், இக்லாபுக்கு என்னென்ன எழுத்துக்கள் வரும்ன்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நம்மளாட்டி என்ன செய்ய முடியும், ஓதும் போது அந்த சட்டங்களை கரெக்டாக நம்மளாட்டி கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு எழுத்தை பார்த்த உடனே நமக்கு தெரியணும், இது வந்து இதகாம் பில்குன்னா எழுத்து, இது வந்து இதகாம் பிலா குன்னா எழுத்து, இது இஹ் இஹ்ஃபாவோட எழுத்து, இது இக்லாபோட எழுத்து, இது இல்ஹாரோட எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கரெக்டாக டக்குன்னு தெரிய வரணும். அப்போ தான் நம்மளாட்டி என்ன செய்ய முடியும், அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணி நம்மளாட்டி குர்ஆன் ஓத முடியும் இன்ஷா அல்லாஹ் ஈஸியாக. சரிங்களா? அப்போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குது, தோ ஜேர் இருக்குது, தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடு அப்படி இல்லைன்னா நூனே சாக்கின் வந்துச்சுன்னா அடுத்ததாக வந்து என்ன வரும், இல்ஹாருடைய எழுத்து வரும், இல்லை இஹ்ஃபாவோட எழுத்து வரும், இல்லை இதகாமுடைய எழுத்து வரும், இல்லை இக்லாபுடைய எழுத்து வரும். இந்த நாலு எழுத்துல ஏதாவது ஒன்று தான் கண்டிப்பாக வரும். இங்கே இப்போ என்ன எழுத்து வந்திருக்கு, நமக்கு இதகாம் பில்குன்னாவுடைய எழுத்து வந்திருக்கு. அப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி, இது வந்து பில்குன்னா எழுத்துங்கனால குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அப்போ நம்ம எப்படி சொல்லணும், ஜன்னாத்தியும் வஉயூன், ஜன்னாத்தியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எழுத்தை என்ன செய்கிறோம், இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணுறோம். இது வந்து பிலகுன்னா எழுத்துங்கனால இதில் குன்னா செஞ்சு நம்ம ஓதுறோம். ஜன்னாத்தியும் வஉயூன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக பாருங்க, த க ரி ரகரின். ரின் சொல்லும்போது இதில் என்ன இருக்குது, தோ ஜேர் இருக்குது. அப்போது தோ ஜேரு நமக்கு தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து வந்திருக்குன்னு பார்க்கணும். இது என்ன எழுத்து, இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. ஓகேங்களா? இதகாம் பில்குன்னா எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அப்போ ரகரியும் வ வ, ஓகேங்களா, ரகரியும் வ அப்படின்னு சொல்லணும். ம் இப்போ அடுத்ததாக பாருங்கள், அலிஃப் இருக்குது, நூன் இருக்குது, சாக்கு கடா சபர் இருக்குது. இங்கே என்ன எழுத்து இருக்குது, நூன் இருக்குது. நூனுக்கு சுக்குன் பெற்று வந்திருக்கு. அப்போ இங்கே நூனே சாக்கின் இருக்குது. நூனே சாக்கினுக்கு அடுத்ததாக என்ன வரும், ஒன்று இதகாமுடைய எழுத்து வரும், இல்லை இஹ்ஃபா வரும், இல்லை இல்ஹார் வரும், இல்லை இக்லாப் வரும். நூனே சாக்கினுக்கு அடுத்ததாக இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு, சா வந்திருக்கு. சா எதனுடைய எழுத்து, வெரி கரெக்டாக சொல்லுங்கள்.
மாஷா அல்லா, வெரி குட். இது வந்து எஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ சா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நூனை சாக்கின்னா குன்னா செஞ்சு மூக்கால மறைச்சி நம்ம சொல்லணும். அப்போ எப்படி ஓதணும்? ஊ சா அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போது கரியும் வ உ சா. இப்போ நம்ம இதில் வந்து இதகாம் பில் குன்னா செய்கிறோம், இங்கே வந்து இஹ்ஃபா செய்கிறோம். கரியும் வ உ சா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். அடுத்ததாக பாருங்கள், ஹை ரை. இங்கே வந்து தன்வீனுடைய குறியீடு இருக்குது. அடுத்த இதகாம் பில்குன்னாவோட எழுத்து இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது ஹை ரை யரா அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? அடுத்து பாருங்க, ஹமீமும் வகசாக். இந்த இதில் வந்து தன்வீனுடைய குறியீடு இருக்குது. அடுத்ததாக இதகாம் பில்குன்னாவோட எழுத்து இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ ஹமீமும் வகசாக் அப்படின்னு ஓதணும். புரியுதுங்களா? சாக்கி துவை யகூலு ஸ்வா சாக்கி துவை அப்படிங்கும்போது தன்வீனுடைய குறியீடு, அடுத்ததான் வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போது சாக்கி துவை யகூலு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும் இந்த இடத்துல. புரியுதுங்களா? அடுத்ததாக பாருங்க, முனாதியை யுனாதி. முனாதியை அப்படிங்கும்போது தன்வீனுடைய குறியீடு, அடுத்ததாக வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். முனாதியை யுனாதி அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? அடுத்ததாக பாருங்க, லரிக்ருல் லக. லரிக்ருல் அப்படிங்கும்போது இந்த இடத்துல தன்வீனுடைய குறியீடு, இந்த லாம் என்ன எழுத்து? இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. நம்ம என்ன செய்யணும்? அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் இந்த இடத்துல ஓதணும். ஏன்னா இது வந்து இதகாம் பில் குன் பிலா குன்னாவோட எழுத்து. ஓகேங்களா? லரிக்ருல் லக அப்படின்னு நம்ம ஓதணும். இங்கே பாருங்க, அடுத்ததா உல் மௌ வசூரா. உல் மௌ அப்படிங்கும்போது இங்கே வந்து தன்வீனுடைய குறியீடு, அடுத்ததாக இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். உல் மௌ வசூரா அப்படின்னு ஓதணும். புரியுதுங்களா? இப்போ அடுத்ததாக பாருங்க, முபாரக்கல் லியுதப்பரு. லியத்தப்பரு இங்கே வந்து தன்வீனுடைய குறியீடு, இங்கே வந்து லாம் இருக்குது. லாம் வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போது மு முபாரக்குல் முபாரக்குல் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம வந்து குன்னா செய்யாமல் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். லி எத்தப்பரு முபாரக்குல் லி எத்தப்பரு அப்படின்னு ஓதணும். ஹைரிங் யுவஃப் ஹைரிங் அப்படிங்கும்போது இதில் தோஜேரு, அடுத்ததாக வந்து தன்வீனுடைய குறியீடு, அடுத்ததாக இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். ஹைரிங் யுவஃப் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். முஹம்மதுர் அப்படிங்கும்போது இதில் தன்வீனுடைய குறியீடு, இது இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாம்மா? அடுத்தா பாருங்க, ஹுதம் வஅத்னி வஅத்னின் இங்கே வரையும் வச்சுக்கலாம். ஹுதம் அப்படிங்கும்போது இங்கே வந்து தன்வீனுடைய குறியீடு, இங்கே வந்து வாவ், வாவ் வந்து இதகம் பில்குனாவோட எழுத்து. அப்போது ஹுதம் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். ஹுதம் வ அத்னிம் இந்த இடத்துல பாருங்க தன்வீனுடைய குறியீடு, இதகம் பில்குனாவோட எழுத்து. அப்போ அத்னிம் முஃபத்தஹத்தல் இந்த இடத்துல தன்வீனுடைய குறியீடு, இதகம் பிலாகுனாவோட எழுத்து. மு மு முஃபத்தஹத்தல் லஹும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களாம்மா? லஹுமுல் அப்வாப். அடுத்து பாருங்க, பன்னா வகவாஸ், கவாஸ் வரை வச்சுக்கலாம். பன்னா இம் அப்படிங்கும்போது இந்த தன்வீனுடைய குறியீடு, பக்கத்தில் வாவ் வந்து இதகம் பில்குனாவோட எழுத்து. அப்போது பன்னா இம் வகவாஸ், இங்கே வந்து ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைக்காம குன்னா செஞ்சு சாரி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அப்போது கவ்வாஸ்வின், இங்கே வந்து கவ்வாஸ்வின் இங்கே இருக்குன்னு பாருங்க. ஐயாமின் இந்த இடத்துல வந்து அலிஃப் இருக்குது. இந்த இடத்துல என்ன இருக்குது? தோ ஜேர் இருக்குது, தன்வீனுடைய குறியீடு. இங்கே வந்து அலிஃப் இருக்குது. அலிஃப் என்ன எழுத்து? இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மூக்கால மறைக்கக்கூடாது, குன்னா செய்யாமல் வெளிப்படுத்தி ஓதணும். அப்போது வ கவ்வாஸ்வின் வகவாஸ்வின் ஐயாமின் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? கவ்வாஸ்வின் ஐயாமின்ட்டு இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் ஓதணும். இது வந்து இல்ஹாருடைய எழுத்து. ம் ஐயாமின் ஹிசாத்தில் லினுதீகஹும், ஐயாமின் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? தோ ஜேர் இருக்கா, தன்வீனுடைய குறியீடு, இது இதகாம் பில்குனாவோட எழுத்து. அப்போ ஐயா மின் ஹிசாத்தில் இதில் தோ ஜேரு, இது இதகாம் பிலாகுனாவுடைய குறி எழுத்து. ஓகேங்களா? லாமு. அப்போது நஹீசாத்தில் அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். நஹீசாத்தில் லினுதீகஹும் பலா உம் முபீன், பலா உம் அப்படிங்கும்போது இதில் வந்து தோ பேஷ் இருக்கா, தன்வீனுடைய குறியீடு, இது இதகாம் பில்குனாவோட எழுத்து. அப்போ பலா உம் முபீன் இதல்ல இங்கே வந்து தோ ஜபர் வந்து தன்வீனுடைய குறியீடு, லாம் வந்து இதகாம் பிலாகுனாவோட எழுத்து. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன லைக் வந்து நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் நம்ம வீடியோ போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் அவங்களும் பயனடைவாங்க. அவங்க பயனடையும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் மறைமுகமாக வரும். ஏன்னா நீங்கள் போடக்கூடிய இந்த ஒரு லைக் தான் காரணம். மறந்துடாமல் லைக் போட்டுருங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த வீடியோ பார்க்கலாம், இது பார்க்கலாங்க இந்த பாடம். கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுத்த சட்டம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியாக்கட்டினா இந்த வீடியோவை திருப்பி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தஜ்வீத் முறைப்படி தான் குர்ஆன் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். அல்லாஹுக்காக தான் நம்ம குர்ஆனை ஓதணும். அந்த ஓதக்கூடிய குர்ஆனை இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி ரமலான்குள்ளே கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கு தருவானாக இன்ஷா அல்லாஹ். அமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.